எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Next Academy. So T N P S C தரப்பிலிருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி டிஎன்பிஎஸ்சி. இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிஎஸ்சி லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் பார்த்துட்டு ஒரு சில விஷயங்களை பேசிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் பிற்பகல் மற்றும் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் பிற்பகலில் நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகள் அடங்கிய பதவிகளுக்கான தேர்வுக்குரிய நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் தொடர்பான செய்தி வெளியீடு. அதற்கான பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. Thank you T N P S C. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் மற்றும் பிற்பகல் மற்றும் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் நடைபெறவுள்ள தொகுதி செவன் ஏ பணியில் அடங்கிய செயல் அலுவலர் நிலை ஒன் பதவிக்கான கணினி வழி தேர்வு. ஸோ தேர்வு நுழைவுச்சீட்டுகள் ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் தொடர்பான செய்தி வெளியீடு. அதற்கான பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முற்பகலில் நடைபெற்ற ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு மூன்று. ஸோ தொகுதி மூணு ஏ அடங்கிய பதவிகளுக்கான மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு தொடர்பான செய்தி வெளியீடு. அதற்கான பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. Combined civil service examination three, so group three A சர்வீஸ்க்கான counselling update கொடுத்துருக்காங்க. So thank you T N P S C, thank you. So respective மாணவர்கள் அப்டேட்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நம்மளுடைய சேனல் ஸோ என்எஸ்டபிள்யூ அகாடமி இந்த யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா தினமும் வந்து டிஎன்பிஎஸ்சி குவிஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். தினமும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கேள்வி கேட்பாங்க. அந்த பத்துலேருந்து பன்னெண்டு பத்து கேள்வி வச்சுக்கோங்க. அந்த பத்து கேள்வியை பத்துமே கிளியர் அடிக்க முடியுமா, பத்துமே கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதில் வந்து ஆன்சர்ஸ் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கேள்வியுமே அவ்வளோ முக்கியமானது. அதே மாதிரி as per the T N P S C syllabus மிக முக்கிய முக்கியமாக group one group two group four syllabus படி ஆஸ் பர் டிஎன் சமச்சீர் புத்தகங்கள் படி தினமும் ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம பார்த்தாலே நமக்கு என்ன இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் நமக்கு தேவையோ அதெல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. தினமும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அதை தனியாக ஸ்பெண்ட் பண்ணாலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா தனியாக நோட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ என்ன அப்படின்னா ஒரு நோட் போட்டு தினமும் இந்த கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அது உங்களுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு வந்து எக்ஸாம் டியூரிங் எக்ஸாம் அப்போ உங்களுக்கு வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கேள்வி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்வி தான். நானே அப்படிங்கிறதும் நானே நம்மளே எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஸோ டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்வி தான் அப்படிங்கிறப்போ அது உங்களால் வந்து எழுத முடியுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸோ டிஎன்பிஎஸ்சி அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பவுமே அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் பேட்சஸ் அப்படிங்கிறது ஒன் பை வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் நம்ம வந்து நம்ம அதாவது நம்ம என்ன சொல்ல நம்மளோட என்னோட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். நிறைய அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ அப்ளிகேஷன் வந்து இன்னும் லைவாக தான் இருக்கு. ஏன்னா ஒரு சில பேர் நான் கொஞ்சம் வைங்க, ஒரு வாரமாச்சும் வைங்க, ஏன்னா நான் ஒரு சில பேர் ஷேர் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ரைட் ஓகே அப்படின்னு சொல்லி, ஏன்னா அப்ளிகேஷன் லைவ்ல இருக்க என்ன நிறைய வந்துட்டு இருக்காங்க, அதுல இருந்து நாங்கள் சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயம் இருக்கு. அது அது மாதிரி அதே மாதிரி வந்து ஸோ நேற்று வந்து மெட்டீரியல்ஸ்க்கான லிங்க் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இந்த தடவை மெட்டீரியல்ஸ் வந்து வீட்டுக்கே அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான். ஏன்னா பிடிஎஃப் அப்படிங்கிறப்ப வந்து அது ஒரு சில பேர் இது எனக்கே வந்து சும்மா எல்லாமே வந்து பிடிஎஃப் வந்து படிச்சிருக்க முடியாது. அது ஒரு மாதிரி கடுப்பா இருக்கும். அது வந்து பிடிஎஃப் எனக்கு எனக்கு பர்சனலாக சொல்லணும், கண்ணு வலி எடுத்துக்கும், தலைவலி எடுத்துக்கும். அதே ஒரு மெட்டீரியல் இருந்தால் இதை ஏதாவது திறந்து பார்க்கலாம், ஏதாவது படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை தோன்றும். ஏன்னா அது முன்னாடி இருக்கும். ஃபோன் நமக்கு பல விஷயங்கள் இருக்கு. மெட்டீரியல் அது மெட்டீரியல் மட்டும் தான் அப்படிங்கிற மாதிரி. அதனால இந்த தடவை ஏன்னா அது எல்லாமே வந்து நமக்கு ப்ரொபோசல் அனுப்பி நான் பேசியிருக்கிறேன். அவங்களே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ற மாதிரி. ஓகே, நான் எப்பவுமே வந்து என்ன பண்ணுவோம், மெட்டீரியல்ஸ் வந்து வேணும் அப்படின்னா அவங்க ஜஸ்ட் ஷேர் பண்ணுவாங்க, நீங்க உங்களுக்கு பே பண்ணி ஷேர் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். பட் இந்த தடவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த மெட்டீரியல் வந்து அவங்களே வந்து எல்லாம் பிரிண்ட் போட்டு ஜெராக்ஸ் போட்டு அதை வந்து பேக்கேஜ் பண்ணி என்ன ரேட் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே அவங்க டீல் பண்ணிக்கலாம். எல்லாமே அப்டேட் பண்றாங்க, டீல் பண்ணிக்கலாம். யாருக்கு வேணும் அவங்க மட்டும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். It's not forcible கிடையாது ஒன்றும் யாருக்கும். ரைட்டுங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய விஷயங்கள் அவங்க நமக்கு வந்து பண்ணிருக்காங்க, ஆன்லைன்லேயே பண்ணிருக்காங்க. இப்போ நோட்ஸ் வந்து சேல் பண்றாங்க அப்படின்னா அது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் கொடுத்தாங்க. ரைட்டுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ மாணவர்களுக்கு இலவசம். ஃபர்ஸ்ட் அஞ்சு நிமிஷம் லிங்க் ஓப்பன் தான் இருக்கும். அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க. அதெல்லாமே அந்த தங்கச்சி வந்து நம்ம சொன்னது நம்ம வந்து ஏழை மாணவர்கள் தான் பண்றோம் அப்படிங்கிறப்போ நான் சொல்லுவேன், இல்லைங்க ரூபா கூட இல்லாம இருக்காங்க, அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் லிங்க் ஓப்பன் பண்ணா அது எவ்வளோ யார் வேணுமோ அதை எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான். அது மாதிரி இவ்வளோ விஷயம் செஞ்சிருக்கோம். ஸோ இது செஞ்சதை சொல்லி காட்டணும் அப்படின்னு இல்லை, ஞாபகப்படுத்துறேன். அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்லை. இப்போ ஹோம் டெலிவரியும் வந்து இது பண்ணியிருக்கோம். ஓகேங்களாங்க? ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன பண்ண நினைச்சனோ பண்ணிருக்கேன், பார்க்கலாம். ஓகே, சொன்னா பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கு, நீங்க சொல்லணும்னு நினைச்சா தாராளமா சொல்லலாம். ஓகேங்களா? எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒன்று தான், வர இருக்கிற தேர்வை உறுதியாக வெற்றி பெறணும். அடுத்த வருஷம் நம்ம பசங்க ஏதாவது செட்டில் ஆயிடணும், ஏதாவது செட்டில் ஆயிடணும். சார் கவர்மெண்ட் படிச்சு சந்தோஷமா போயிடுவாங்க சார். அது மாதிரி பிரைவேட் ஜாப் படிச்சு ரைட் ஓகே, உங்களுக்கு அது நல்லா அதே போங்க, இல்லை சைட் பை சைடு வந்து பார்த்துக்கிறேன். ரைட் ஓகே, உங்களுக்கு விருப்பம். அது மாதிரி அது ஒன்று தான். நான் திரும்பி அடுத்த வருஷம் அடுத்த வருஷமும் இதே மாதிரி வந்து சரி எப்போ சார் பண்ண வரும், எப்போ சார் நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போ சார் எக்ஸாம் வரும், எப்போ சார் வந்து ரிசல்ட் வரும், எப்போ சார் அடுத்த ஸ்டேஜ் வரும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம.